யோசுவா யோசுவா மூணு அஞ்சு யோசுவா மூணு அஞ்சு என்ன சொல்லுகிறது? இன்று உங்களை நீங்கள் பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள், நாளை உங்கள் மத்தியிலே கர்த்தர் அற்புதம் செய்வார். இன்று பரிசுத்தம், நாளை அற்புதம். ஆனால் நாம் மாற்றி சொல்லுகிறோம், இன்று அற்புதத்தை செய்யும், நாளை நாங்கள் பரிசுத்தமாக்கிக் கொள்கிறோம். அப்படி அல்ல. தேவன் பரிசுத்தம் உள்ள தேவன், பரிசுத்தர் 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 என்று அழைக்கப்படுகிற பரிசுத்த தேவன், பரிசுத்த குமாரனாகிய இயேசு கிறிஸ்து, அவருடைய பரிசுத்த ஒரே மகனாகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நம்முடைய சகல பாவங்களை நீக்கி, ஆவியானவருடைய பெயரே பரிசுத்த ஆவியானவர். இந்த வேதகம் வேதாகமம் பரிசுத்த வேதம். எனக்கு அருமையானவர்களே, பரிசுத்த திருவிருந்து, இந்த மாதிரி எல்லாமே ஹோலினஸ், பவித்திர பரிசுத்தம், பரிசுத்தம் ஆண்டவரோடு நெருங்கி இருக்கிற ஒரு பரிசுத்தம் எனக்கு அருமையானவர்களே. அது மாத்திரமல்ல, மல்கியா மல்கியா ரெண்டு மல்கியா ரெண்டு மல்கியா ரெண்டு என்ன சொல்லுகிறது? மல்கியா ரெண்டு பதினொன்னிலே ரெண்டு பதினொன்னு, கர்த்தர் சிநேகிக்கிற சிநேகம், கர்த்தர் சிநேகிக்கிற பரிசுத்தம், பரிசுத்தத்தை கர்த்தர் சிநேகிக்கிறார், அவர் விரும்புகிறார். கர்த்தர் சிநேகிக்கிற பரிசுத்தம். ஆகினாலே அந்த லேவியராகம புஸ்தகத்திலே நூறு முறை பரிசுத்தத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. என்ன சொல்லியிருக்கிறது? நான் கர்த்தர், உங்களை நீங்கள் பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள், நான் உங்களை பரிசுத்தமாக்குகிற கர்த்தர், நான் கர்த்தர், நான் பரிசுத்தர், உங்களை நீங்களே பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள், அடுத்தது நான் உங்களை பரிசுத்தமாக்குவேன். எனக்கு அருமையானவர்களே, ஒன்னு பேதுரு ஒன்றாம் அதிகாரம் பதினஞ்சு பதினாறு என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? நான் பரிசுத்தர், ஆகினால் உங்கள் எல்லா நடவடிக்கையிலும் நீங்கள் பரிசுத்தராயிருங்கள். பரிசுத்தமா பரிசுத்தம் பரிசுத்தமாய் இருக்கிறவன் கடை இயேசு கிறிஸ்து சொன்ன கடைசி செய்தி, நீங்கள் இன்னும் பரிசுத்தமாகுங்கள். பரிசுத்தமாகிறவன் இன்னும் பரிசுத்தமாக வேண்டும். பரலோகத்திலே பரிசுத்தவான்கள் பிரவேசிப்பார்கள், அசுத்தமான ஒன்று பிரவேசிக்காது. அங்கு அசுத்தமானதற்கு இடமே இல்லை. என்ன, அங்கு வெறும் பரிசுத்தத்திற்கு மாத்திரமே இடம். அதனாலே இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை, இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவர் ரத்தத்தால் கழுவப்பட்டு, பரிசுத்தாவினுடைய அபிஷேகத்தால் நிரப்பப்பட்டு, வசனத்தால் சுத்திகரிக்கப்பட்டு நீங்கள் பரிசுத்தமாய் வாழுங்கள். பரிசுத்தமாய் பரிசுத்தத்தை நேசியுங்கள். உங்கள் கண்களிலே பரிசுத்தம், உங்கள் வார்த்தையிலே பரிசுத்தம், உங்கள் பண விஷயங்களிலே பரிசுத்தம், உங்களுடைய ஊழியங்களிலே பரிசுத்தம், உங்களுடைய வேலையிலே பரிசுத்தம், உங்களுடைய எல்லா உறவுகளிலேயும் பரிசுத்தம். பரிசுத்தத்தை நீங்கள் வெளிப்படுத்துங்கள். பரிசுத்தமே பரவசம். ஆயினால் அந்த பரிசுத்தமே நம்முடைய உண்மையான அந்த நம்முடைய கோல், நம்முடைய ஏமாய் இருக்கும்போது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தேவன் உங்களை பரிசுத்தப்படுத்துவாராக. God bless you.